ஏசாயா ஐம்பத்தி ஏழுல பதினாறாவது வசனத்துல இருந்து முடியும் வரை.
நான்
நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், நான் என்றென்றைக்கும் கோபமாயும் இருப்பதும் இல்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமோ?
பதினாறுல என்ன பார்க்குறோம் என்னன்னா, எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், எப்பவும் கோபமா இருக்க மாட்டேன். ஏன்னா ஆத்மா சோர்ந்து போகும். சரி, இதுல முக்கியமான பாடம் என்னது, எதனால அந்த ஒரு கோபம் வருது, கோபம் எதனால அப்படின்னு உள்ளதான் பார்க்க போறோம். இந்த கோபப்படமா எப்பவும் கோபமா இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. கோபத்தை உருவாக்குகிற கிரியைகளை தான் இங்க கீழே வாசிட்டோம். கோபத்தை ஆண்டவர் கோபத்தை உருவாக்குறது என்னது பொருளாசை. ஆண்டவர் கோபத்தை உண்டாக்குறது என்னது மாறுபாடு. அதாவது இந்த மாறுபாடுன்னு உள்ள ஒரு அனுபவம் இன்னைக்கு அநேகர் என்னது, ஆஹ் ஏற்கனவே மாறுபாடு பற்றி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்ல, மாறுபாடு இதெல்லாம் மாறுபாடை பற்றி பார்த்திருப்போம். உம் மாறுபாடுன்னு சொல்ற இடத்துலையும் இந்த பொருளாசை, தந்திரம், அதுபோல என்னது ஆஹ் எப்படி இதை வளர்க்குறது மாறுபாடு தெரியும். நம்ம இங்க ஒண்ணு பேசி இன்னொன்னு பேசுகிற ஒண்ணு செய்கிற ஒண்ணு, அது ஒரு மாறுபாடு. ஆஹ் அடுத்தது அதுபோல பாவத்தை விட்டொழியாத, ஓகே, ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் நல்ல வாசித்து பார்ப்போம். விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் பாவத்தை விட்டு விட்டோடாதவர்களுமாயிருக்கிற கண்களை உடையவர்கள் உறுதி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளிலே பழக்கி இருதயத்தை உடைய, அதாவது பழகின இருதய பொருளாசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள். இந்த மாறுபாடுன்னு சொல்றது என்னது, விபச்சார மயக்கம், பாவத்தை விட்டுவிட முடியாத, அதாவது இது பரிசுத்தம் போல நடிப்பாங்க. ஆனா பா விபச்சார மயக்கமும் பாவ கண்களும் அதுபோல உறுதியற்ற ஆத்துமாக்கள் என்னது, பொருளாசையில நம்ம கொஞ்சம் பைசா வந்தா வேற இன்னும் பைசா உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் உண்டு. அதனால வருகிற அழிவுகள். அப்ப இருதயம் என்னது, ஆஹ் இருதயத்தினுடைய சாபத்தின் பிள்ளைகள் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, பொருளாசை இருந்தாலே மாறுபாடு உள்ளவங்க தான். அதான் அதில் உள்ள சுருக்கம். மாறுபாடு உள்ளவங்க ஏன் ஆண்டவர் கோபமா இருக்கிறார் அப்படின்னா, பொருளாசை, விபச்சாரம், பாவ மறைச்சு வைத்திருக்கிற பாவத்தன்மைகள், இதனாலதான் ஆண்டவருக்கு எப்பவுமே கோபமா தான் இருக்கும். நம்ம நினைக்கிறது போல நம்ம நல்லவங்க போல இருக்கலாம். தேவன் அவர் இரக்கமுள்ளவர் தான், அவர் அன்பு உள்ளவர் தான். ஏன் ஆண்டவர் கோபமா இருக்கிறான்னு நாங்க என்ன தப்பு செய்தோம், யாருக்கிட்ட தப்பு செய்தோம்? நான் இப்ப நம்ம மனுஷன் இயல்பாக என்ன நினைச்சிருக்கிறான், ஏதாவது ஒண்ணு உலகம் அறியக்கூடிய பொல்லாத தீமைகளை செய்தாதான் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா நம்ம ஏற்கனவே ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல நினைக்கிறேன், அங்க என்ன வாசிக்கிறோம், எட்டாம் வசனமா இருக்கும், மனுஷனுடைய எண்ணங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாதவைகளா இருந்ததுனாலதான் உலகத்தை அழிச்சார். அதான் அவன் நித்தமும் அநியாயம் செய்ததுனால இல்லை, இல்லைங்க மற்றவங்களை ஆஹ் உபத்திரவப்படுத்தினான், அவன் நித்தமும் அவன் எண்ணங்கள் பொல்லாததா இருந்தது. அதான் நான். ஆனா நம்ம நம்ம எண்ணத்தை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லை. நம்ம எண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்லி யாரும் என்ன வேற யார்ட்டும் காண இல்லைல்ல. சோ ஆண்டவருக்கு கோபம் வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டாக்க நம்ம என்ன செய்கிறது, அசுத்த எண்ணங்களினாலும் பாவ எண்ணங்களினாலையும் இந்த விபச்சார மயக்கங்களினாலையும் அந்த பொருளாசையினுடைய ஒரு பிடிகளிலேயும் சிக்குண்டு அது நோயாகும். விபச்சாரமும் நோய் தான், பொருளாசையும் ஒரு நோய் தான். அதுபோல ஆஹ் இந்த வியாதி வந்து நோயை உருவாக்கும்னு சொல்லி இருக்கோம். நம்ம தெரியும், இவன் தாவீதுக்கு ஒரு மகனுக்கு என்னது, அப்சலோமுக்கு தங்கச்சியாரை விட்டு என்னது, அது முறைக்கே தங்கச்சி அவனுக்கு. அப்பவும் அவனுக்கு அந்த விபச்சார மயக்கம் என்னது, அந்த உறவு கூட தெரியல. அவன் நடி நடிச்சதே சுகம் இல்லைன்னா நடிச்சான். அதனால அவனுக்கு என்னது வட இது ஆஹ் அப்பன் சொட்டு கொடுக்க யார் வேணும், அப்சலோமுக்கு தங்கச்சி வேணும்னு சொல்லி தகப்பன்ட்ட சொல்லி அவனை தகப்பனை தம் தங்கச்சி தானே அப்படின்னு விட்டாங்க. என்னது பாவத்தை செய்துக்கிட்டு. அதனால அப்சலோம் அழி அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு அழிவை உருவ உருவாக்குன ஒரு நோயாக என்னது விபச்சார மயக்கம்.
ஆனா இன்னைக்கு கண்ணுல வச்சு நம்ம வா அநேகருடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட பாவத்தின் பிடிகளுக்குள்ளதான் இருக்குதுன்னு அநேகருக்கு தெரியாது. எல்லாம் நினைப்பது இது உள்ளதானே இருக்கு, வெளியில யாருக்கும் தெரியாது. ஆனா நீ உள்ள அந்த நோ நோயினுடைய மயக்கம் இருந்தாலே வாழ்க்கையில முன்னேற முடியாது. என்னென்ன தேவனுடைய கோபத்துக்குள்ள இருக்குன்னு உள்ளத இன்னும் யாரும் அறியாத ஒரு ரகசியம். பொருளாசை, விபச்சார மயக்கம், அது போல என்னது ஆஹ் துன்மார்க்க குணம். துன்மார்க்க குணம் சொன்னா துன்மார்க்கம் என்ன நினைச்சின்னு சொல்லி இங்க எழுதியிருக்கு. அதாவது க அலை கொந்தளித்து கொந்தளிக்கும் கடலை போல இருக்கும் துன்மார்க்கம். சமாதானம் இருக்கவே இருக்காது. அது துன்மார்க்கம் கொந்தளிக்கும் கடலை போல தனக்குள்ள இருக்கிற எல்லா அழுக்குகளையும் வெளியே கட்டிக்கிட்டே இருக்கும். அதனால அந்த துன்மார்க்கம் கெட்ட வார்த்தை பேசுவது. துன்மார்க்கம், இந்த துன்மார்க்க சந்ததி இவங்க எப்பவும் கெட்ட வார்த்தை பேசுவாங்க. நல்ல பண்பா பேச மாட்டாங்க, பணிவா பேச மாட்டாங்க, தாழ்மையா பேச மாட்டாங்க, இரக்கமா பேச மாட்டாங்க, கனிவா பேச மாட்டாங்க. எப்பவும் மூணு காரியம்: கெட்ட வார்த்தையா பேசுவான், இல்ல கொடூர நாய் அவனுக்கு அந்த கொடூரத்தன்மையை காட்டுவான், இல்லைன்னா வஞ்சக ஆவியை காட்டுவான். அவன் தான் துன்மார்க்கன். வஞ்சிப்பான், ஒன்னு ஒன்னு வஞ்சிப்பான், இல்ல கொடூரமா இருப்பான், இல்ல என்னது கெட்ட துர்வார்த்தைகள்னால நிறைந்திருப்பான். அவன் தான் துன்மார்க்கன். துன்மார்க்கனை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. அது துன்மார்க்கம் வந்து கட கொந்தளிக்கும் கடலுக்கு சமமான உள்ள கிடக்க அழுக்கு எல்லாம் வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் அழுக்கு வெளியே தள்ளும். அப்ப தேவனுடைய கோபத்துக்கு காரணங்கள், நம்ம ஆண்டவர் கோபமா இருக்கவே மாட்டாரு, அன்பானவர், இரக்கமானவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இது நம்ம செய். இப்ப மெயினா எல்லாருடைய பிரச்சனை, நாங்க எந்த செயல்பாட்டுல இல்லையே, எந்த செயல்பாட்டுல நாங்க எந்த பாவமும் செய்யலை. எதனால பாவம் செய்யலைன்றதுனால சொல்றாங்க? முதலாவது நாங்க பாவமே செய்யலையா அப்படின்னு இவங்க சொல்ல காரணம் என்னது? அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இவங்க நாங்க பாவமே செய்யலைன்னு சொல்வதற்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லை. இவங்க நாங்க பாவமே செய்யல அப்படின்னு நினைக்கிறதுக்கும் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இத மனுஷன் காணையில எதையும் மனுஷனுக்கு கண்ணுக்கு ஒண்ணுமே காண, இவன் உள்ளத்துல இருக்கிறது மனுஷனுக்கு கண்ணுக்கு காணுமா?
இவனுடைய கண்ணுல இருக்க பாவம் மனுஷனை கண்ணு ஒருவேளை அது யார் பாவத்தோட பார்க்கணும் அந்த ஆளுக்கு தெரியும். கண்ணு தானே அது, யார்கிட்ட இவன் இப்படி என்ன பாவத்துல பார்க்கான்னு சொல்லி இது வரைக்கும் ஏதாவது ஆனா நடக்குது. பாவத்துல பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டு மோசமா பார்த்தான் சண்டையெல்லாம் போடுவாங்க. ஆனா அதுக்கு கேஸ் என்ன எடுக்க முடியாது. அவன் பார்த்ததுக்காக அவன் அப்படிதான் பார்த்தான், உனக்கு அப்படி நீ தான் பாவத்தோட பார்த்துருப்ப அப்படின்னு மாத்திடுவாங்க. ஆனா அதே இது செயல்பாடா இருந்தா நடக்காது. அவ பாவ பார்வைக்கெல்லாம் அதாவது இயல்பாக என்ன செய்ய முடியாது, சிக்ஷை கொடுக்க முடியாது. ஆனா அவன் இயற்கையா சிச்சை வாங்கிடுவான். இயல்பா சிச்சை இல்லைன்னு சொன்னாலும் இயற்கையா சிச்சை வாங்கிட்டே இருப்பான் பாவத்துக்குள்ள இருந்தா. ஆனா அது அவனுக்கு புரியல, அதான் பிரச்சனை. உலக அதான் சொன்னல, உலகத்தை நோவாவின் காலத்துல அழித்தது அவனுடைய கிரியையினால அல்ல, அவனுடைய எண்ணத்தினால. இனி அநேகர் எண்ணத்தின் பாவத்தை பற்றி பெருசா நினைக்கிறதே இல்லை. உம் எங்கள் எண்ணங்கள் பாவத்தால் நிறைந்திருக்குன்னு சொல்லி ஒருத்தன் கூட யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. பாவ எண்ணம் கொண்டு இருந்தாலே தேவனுடைய கோபம் நம்ம வீட்டை சுத்தி இருக்கும்னு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்காத பெற்றோர் தான். வீட்டுல தரித்திரமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, வியாதியா இருக்கு, தீராத வியாதியில இருக்கும், பொல்லாத ஆஹ் உலகத்தினுடைய என்னென்னமோ நம்மளை ஆள்கொள்ளுகிறது. ஆனா இதெல்லாம் யாருமே என்ன சொல்ல மாட்டாங்க, என்னன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லை. இது கூடுதல் யாருமே ஒண்ணும் சொல்லி கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செயல்ல ஒன்னையும் பார்க்க முடியாததுனால. ஆனா செயல் தேவையில்லை, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நினைவே போதும். நான் பாவியா நல்லவனா அப்படின்னு இருக்கிறது செயல்ல காட்டுனாதான் உலகம் அறியும். ஆனா நினைக்கும் போது தேவன் அறிவார். இந்த எண்ணம் இல்லாத போனதுதான் பெற்றோருக்கு இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, தேவன் எண்ணத்தை அறிந்துதான் உன்னை நடத்துவாரே தவிர உன்னுடைய கிரியை பார்த்துல. கிரியையில ஒண்ணு செய்தா அப்புறம் பரிதாபத்தை தேடிடலாம். கிரியையினால ஏதாவது ஒண்ணு வந்தா பரிதபிக்கலாம். ஆனா எண்ணங்கள்னால வாரதை யாருதான் பரிதபிக்க முடியும்? அப்ப தேவனுக்கு கோபம் என்னன்னு உள்ளதை புரிஞ்சுக்கணும். ஆனா தேவன் எப்பவும் கோபமா இருக்காதது காரணம் வேற ஒண்ணும் இல்லை. நீ ஒரு ஆவி, அவர் உண்டு பண்ண ஆத்துமா சோர்ந்து போகும். அதனாலதான் நம்ம என்ன நினைச்சிருக்கோம் தெரியுமா?
அவரு எப்பவுமே கோபமா இருக்க மாட்டாரு. பூரண உனக்கு என்ன அளவு மீறி பாவத்துல வரும்போது கோபப்பட்டுருவாரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் இருப்பாரு. அது கண்டுக்கிடவே மாட்டாரு. சில காரியங்களை கண்டுக்கிடாம விடுவாரு. உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ நான் நல்லவன் தான், நான் நல்லவனா கெட்டவனான்னு உள்ளது. ஆனா எதனால தெரியும் ஏன் கோபம் வந்தது அவருக்கு, அதை மட்டும் ஞாபகம் வச்சுடுவோம். பொருள் ஆசை. ரெண்டாவது என்ன எழுதியிருக்கு அவருக்கு?
விபச்சார மயக்கம்.
முதல் இது பொருள் ஆசை, ரெண்டாவது என்னது?
விபச்சார மயக்கம்.
மாறுபாடு.
மாறுபாடு. அதுலதான் இந்த விபச்சாரம் மயக்கம்லாம் வருது. ரெண்டாவது மாறுபாடு. மூணாவது என்னது? துன்மார்க்கம். அதாவது பொருளாசை, மாறுபாடு, விபச்சாரம், மயக்கம். மாறுபாட்டுக்குள்ளதான் இந்த என்ன பாவங்கள் மறைஞ்சு கிடக்கிறது. வாயில பயங்கர பரிசுத்தம் பேசுவாங்க, ரொம்ப பரிசுத்தமா பேசுவாங்க. நம்ம கேட்டா ஆஹா இப்படி ஒரு பரிசுத்தவான் உண்டானதுன்னு நினைப்போம். ஆனா உள்ளம் அது ஒரு சாக்கடையா இருக்கும். அகத்துல சாக்கடையும் வாயில பரிசுத்தமும் பேசிட்டு ஒரு அர்த்தமும் கிடையாது. அகம் சுத்தமாகல அப்படின்னு சொன்னாலே ஆபத்து வந்துடும். அதனால தேவனுக்கு கோபம் உண்டாக்குற கிரியைகள் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. பொருளாசை, மாறுபாடு, துன்மார்க்கம். இன்னும் துன்மார்க்கத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும், ஆனா நான் அதை பேச வரல. இந்த மூணு காரியங்களும் தேவனுக்கு கோபத்தை உண்டாக்கும். ஆனா அதே நேரத்துல எப்பவும் அவர் கோபப்படுகிறவர் அல்ல. இந்த மூணையும் கொண்டு நடக்கும்போது நம்ம நினைக்கிறது நம்ம தண்டிக்கப்படலை, நம்ம சிக்ஷிக்கப்படலை. ஆனா அந்த தண்டனையும் சிட்டனையும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டுங்க. அதாவது குணமா அதெல்லாம் நோயாக்கும். இந்த அந்த எண்ணங்களின் பாவங்கள் தான் மனுஷனுக்கு. நான் எப்பவுமே இந்த நான் படிக்க வச்சிருக்க மருத்துவத்துல எண்ணங்கள் வண்ணங்களாய் மாறி வண்ணங்கள் என்னது ஆஹ் திசுவாக சதையாய் மாற்றலாம். ஆகாரம் சாப்பிட்டு தான் மனுஷன் என்னது ஆரோக்கியம் அடையலாம். எண்ணங்களினாலேயே ஆரோக்கியம் அடைய முடியும் உள்ளதுதான் என்னது பிராணிக் ட்ரீட்மெண்டினுடைய தத்துவம். பிராணவாயு, அதாவது பிராணவாயு மருத்துவ உலகம் ஒண்ணு இருக்கு. நம்ம எல்லாரும் என்ன படிச்சுட்டு இருக்கோம்? மெடிக்கல் இது கெமிக்கல் மருந்துனாலதான் மனுஷனுக்கு குணம் இல்லை. பிராணவாயு சிகிச்சை என்று ஒண்ணு இருக்கு, அக்குபஞ்சர் இருக்கு, நிறைய இருக்கு. அந்த இதுல நிறைய மெத்தடுகள் எல்லாம் இருக்கு. இல்ல இந்த பிராணவாயுல எண்ணங்கள் வண்ணங்களா மாறி வண்ணங்கள் என்ன செய்யும்?
ஆஹ் மனுஷனுடைய சரீரத்தினுடைய திசுக்களா மாறும். அது எப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு குடல்ல போய் அது அரைச்சி அதை என்ன செய்வாங்கன்னா ஆவியா மாத்தும். இந்த ஆவியில என்னன்னு சொன்னா ஒன்பது கலர் இருக்கும். நம்ம ஏழு கலரை படிச்சிருக்கோம். அந்த ஒன்பது கலர்ல நம்ம படிச்சது ஏழு தான். இயல்பாக பாக்குறது ஏழு. ஆனா குடலுக்குள்ள போனோம்னா அது அந்த கேஸ் மாறுகிற நேரம் எப்பவுமே பெட்ரோல் வந்து கேஸா மாறிதான் என்ன செய்யும், வாகனத்துக்கு இன்ஜினை ஓட்டிக்கிட்டு இருக்கும். அதுபோல நம்ம சாப்பிடுற சாப்பாடையும் அரைச்சி கேஸ் ஆக்கி அந்த கேஸுங்களை ஒன்பது கலரா மாற்றும். அந்த ஒவ்வொரு கலரும் இப்ப அதுல வந்து சிவப்பு கலர் வந்தா ரத்தமா மாறிக்கிட்டே போவோம். அதுல வந்து என்னது ஆஹ் அல்ட்ரா வயலட் கலர், அது என்ன செய்யும் தேவையில்லாத நோய் கிருமிகளை நீக்கிட்டே போகும். அது அதான் நோய்க்கு மருந்துன்னு சொல்றது. மருந்தா சாப்பிட்டு எல்லாமே அல்ட்ரா வயலட், அந்த கடுநீல கலர்ல மாறும். அடுத்தது ஆரஞ்சு கலர்ல மாறும். ஆரஞ்சு கலர் என்ன செய்யும், பச்சை கலர்ல மாறுறது சதையா மாறும். இந்த சிவப்பு கலர்ல மாறுறது ரத்தமா மாறும். இந்த பச்சையா மாறுகிறது சதையா மாறும். ஆரஞ்சா மாறுகிறது என்ன செய்யும்னா டேமேஜ் ஆன இடங்கள்ல போய் என்னது டேமேஜ்ன்னு சொல்ற திசுக்கள் நமக்கு தெரியும்ல, டேமேஜ் சாந்து எப்படி வேலை செய்யுமோ அது போல வேலை செய்யும். அங்கங்கே டேமேஜ் ஆகிருக்கக்கூடியதெல்லாம் போய் நிரத்தி கிளியர் பண்ணுகிறது ஆரஞ்சு கலர். இது ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு வேலை நம்ம உடம்புக்குள்ள செய்யும். இது யாருக்காவது தெரியுமா? இதெல்லாம் என்னத்துக்கு யாரோ எழுதுறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப அந்த நினைப்பெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் எதனால இந்த மருத்துவ முறையெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு இதெல்லாம் எண்ணத்தினால பாவம் வர்றதுனாலதான் அநேகருக்கு ஏன் வியாதி என்னன்னே தெரியாது. இதெல்லாம் எம்ஆர்ஐ வந்து கண்டுபிடிக்க எம்ஆர்ஐயும் கண்டுபிடிக்க முடியாத பாவமாக என்னது எண்ணத்தின் பாவங்கள். உன்னுடைய கிரியையின் பாவங்களை கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒருத்தனை கையை ஒடிச்சிட்டோம் அப்படின்னா அது எங்க ஒடிஞ்சு எப்படி ஒடிஞ்சுன்னு சொல்லிட்டு எம்ஆர்ஐ எல்லாம் கண்டுபிடிக்கிறோம். ஆனா இது எம்ஆர்ஐக்கோ வேற எதுக்குமே கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஒரே ஒருவர் கண்டுபிடிப்பார். கர்த்தருடைய கண்களின் காந்திக்கு முன்னாடி ஒரு பாவமும் ஒளிச்சு நிற்க முடியாது. உனக்கு ரோகமா மாறி இருக்கிற உன்னுடைய அந்த விபச்சாரம் மயக்கமா இருக்கட்டும், பண ஆசையா இருக்கட்டும், அது போல மாறுபாடான மாறுபாடு நிறைய காரியங்கள்ல இருக்கும். வஞ்சனை, ஏமாத்து, இதெல்லாம் மாறுபாடான கிரியைகள். இந்த சுவாபம், அந்த உள்ளான கிடக்கிற இந்த தன்மைகள், அது துன்மார்க்கம், அதுக்கு சமாதானமே இருக்காது. ஆனா அது கொந்தளிக்கிற ஒரு கடல் போல இருக்கும், உள்ள கொந்தளிச்சிட்டு இருக்கும். வாயில எப்ப பார்த்தாலும் கெட்ட வார்த்தை வரும், வாயில எப்ப பார்த்தாலும் வஞ்சனையா இருக்கும், வாயில எப்ப பார்த்தாலும் கொடூரமா இருக்கும். அதுதான் துன்மார்க்கம். அப்போ இதெல்லாம் வந்து வரும்போது மனுஷன் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவன் அப்படிதான், அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். நீ போயிட்டே இரு, கர்த்தர் பார்க்கிற அன்னைக்கு வச்சு தருகிற ஒரு தரவு இருக்கும். அதனாலதான் இப்ப இடையிடையே என்னது அடிச்சுட்டே இருக்கிறாரு. எதா இருந்தாலும் இனி இப்ப நியாயத்தீர்ப்பு நாட்கள் வரப்போகுது. அப்ப இதுல நான் திருத்திக் கொள்ள வேண்டிய வேற ஒண்ணும் இல்லை, என் எண்ணங்கள். எண்ணத்துல பரிசுத்தம் அடைகிறதுக்கு தான் இந்த காலையில ஆவியானவர் உங்களை என்ன எழுப்பி இருக்கிறார். எண்ணங்களை பரிசுத்தப்படுத்துவோம். செய்கைகளை எல்லாம் நம்ம நல்ல பரிசுத்தவான்கள் தான். எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ அவரா பாவம், ரொம்ப நல்ல மனுஷன், ஐயோ இதுபோல நல்ல மனுஷன் நான் கண்டதே இல்லை. வெறும் செயல்ல எல்லாம் ரொம்ப ஏன்னா மாறுபாடா வாயில வடச்சுடுவதில் ரொம்ப நல்லவர் இல்ல, மாறுபாடான மனுஷன். அதனால தேவனுடைய கோபம் எப்பவும் வெளிப்படாத ஒரே காரணத்தினால நம்ம என்ன நினைச்சிருக்கோம் தெரியுமா? நான் நீதிமான் நல்லவன். ஆனா அதுக்கு ஒரு சின்ன அடையாளம் இவ்வளவுதான், நோய் தொற்றி கொண்டிருக்கும். பொருளாசை உள்ள வீட்டுல, மாறுபாடு உள்ள வீட்டுல, துன்மார்க்கம் உள்ள வீட்டுல, ஓகே, நோய் என்ன செய்யும்? தொற்றி கொண்டிருக்கும். அதனால நான் நான் குணப்படுத்தணும், நான் அவனை குணப்படுத்துவேன், அவன் நோயை நீக்குவேன், பொருளாசையை நீக்குவேன், அவனை என்ன செய்வேன்? ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனுடைய அவனுடைய பொருளாசையை நீக்குவேன்னு சொல்றாரு. அதனால இந்த காரியங்களை புரிந்த ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தொடர்ந்து இந்த பகல் காலத்தை நமக்கு நடத்தட்டும். அவருடைய கோபத்துக்கு எங்கேயாவது என்னுடைய ஜீவிதம் அது ஒண்ணும் இல்லை, அது தெளிவா கண்டுபிடிக்க நம்முடைய எண்ணங்களை தான். கண்ணனுடைய இச்சை, காம பார்வை, வஞ்சக எண்ணம், மாறுபாடான ஜீவிதம், அவ்வளவுதான். பொருளாசை, பொருளாசை ஒரு வேலை வழியில சொல்லிடுவோம், எனக்கு அது வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும். பொருளாசை ஒரு பெரிய பாவம். மாறுபாடு நிறைய குணம் கொண்டது, அது பெரிய பாவம். அப்புறம் துன்மார்க்கம். துன்மார்க்கனை பின்ன எப்படி எப்படி அவனால அடக்க முடியாது, அவன் கொந்தளிக்கிற கடல். அதனால அசுத்தத்தை வெளியாக்கிட்டு தான் இருப்பான். அவனை ஒதுக்கிடலாம், துன்மார்க்கனை ஒதுக்கிடலாம். ஆனா அந்த மாறுபாடுக்காரன், பொருளாசக்காரன் என்னது, பொருளாசக்காரன் என்ன கூட யாரும் ஒதுக்க மாட்டாங்க. அவன் பொருளாசையில தான் இருப்பான். அதுவும் பொருளா இந்த வியாபாரிங்கனாலே, வியாபாரம்னாலே என்னது, ஆஹ் வஞ்சகம்ன்றதான் அர்த்தம். பொருளாசைக்காரன் தான் அவன். வியாபாரத்துக்குள்ள கிடக்கும் எல்லாருமே பொருளாசைக்காரன் தான். அப்போ அந்த பொருளாசக்காரன் எப்ப யார் உழைக்கிறவனுக்கு உழைப்ப வஞ்சிக்கிட்டு தான் இருப்பான். கச்ச கபடம்னு சொல்லுவாங்க, அதான் வியாபாரம். கச்ச கபடம், கச்சோடம், கச்ச கபடம். அப்போ இப்படி இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம சிந்திக்காத காரியங்கள். ஆண்டவர் ஏன் கோபப்படுகிறார்? ஆனா தான் நான் எப்பவும் கோபப்பட மாட்டேன், உன் ஆத்மா சோர்ந்து போகும், நீ அழிந்து போவ, என் கோபத்துக்கு முன்னாடி ஒருத்தன் நிற்க மாட்டான், நான் எப்பவும் கோபப்பட மாட்டேன். ஆனா கோபத்தின் காரணத்தை புரிஞ்சு வாழ்ந்தால் அதை ஜீவிதத்துல மூணு காரியத்தை கொண்டு வரும். ஒண்ணு ஆரோக்கியத்தை கொண்டு வரும், இன்னொன்னு என்னது கிருபையை கொண்டு வரும், இன்னொன்னு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும். அதாவது உன்னுடைய எண்ணங்கள் பரிசுத்தமா இருந்தா ஆரோக்கியம், ஆரோக்கியம் இருந்தாலே போதும், கிருபை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஆரோக்கியம் இல்லாதவனுக்கு கிருபை வராது. அப்ப ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னா காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறான். ஆரோக்கியம் இருக்காது. பொருளாசக்காரனுக்கும் மார்பாடுக்காரனுக்கும் துன்மார்க்கனுக்கும். அப்ப அவன் ஏது காரணம்னு கிருபைக்குள்ள பிரவேசிக்க முடியாது. கிருபை உள்ள வந்த பிறகு தான் ஐஸ்வர்யம். நீ என்ன பொருள் ஆசை எதிர்பார்த்தோ அதை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். ஆசீர்வதிப்பதே கர்த்தருடைய நோக்கம். அந்த நோக்கத்தை கர்த்தர் நமக்கு நிறைவேற்ற நம்முடைய எண்ணங்களின் சுத்தத்துக்காக.